ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் வந்தவர்களையும் போனவர்களையும் நினைத்து உன் வாழ்க்கையின் பெரும்பகுதியை நீ தொலைத்து வருகிறாய். என் செல்லமே, நீ எத்தனை தைரியத்தோடு இருந்தாலும் சுற்றி இருக்கும் மற்ற பற்றுதல் உள்ள உறவுகளால் துன்பத்தை அடைகிறாய். அவர்கள் துன்பத்தை நீ மனதில் சுமக்கிறாய். இங்கு ஒவ்வொருவரும் அவரது கர்ம வினையை தீர்க்கவே வந்துள்ளார்கள். எனவே சில நேரங்களில் எல்லாவற்றையும் தூக்கி சுமந்து கண்ணீர் வடிக்காதே. உன் ஆன்மாவின் பாரத்தை குறைத்து கொண்டு நீ மற்றவர்களுக்காகவும் சேர்த்து பிரார்த்தனை செய். உன் வேண்டுதல்களை உன் தந்தை உனக்காக நான் நிச்சயம் நிறைவேற்றி கொடுப்பேன். என் பிள்ளையே, உனக்கு நீ நேர்மறையாக எண்ணும் எண்ணங்களுக்கு அதீத சக்தியுண்டு. அது உன்னை சுற்றியிருப்பவரின் கர்ம வினையை குறைக்க வழிகாட்டும். உன் மனதிற்கு அமைதியையும் தரும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் ஒரு சிலர் வந்து உன்னை காயப்படுத்தி இருக்கலாம். அதே நேரத்தில் வேறு சிலர் வந்து உன் வாழ்க்கையை வசந்தமாக மாற்றி இருக்கலாம். ஆனால் என் செல்ல பிள்ளையே, எதை நினைத்தும் எப்போதும் இப்போது நீ இருப்பது போல் நொடிந்து அழக்கூடாது. அனைத்தும் காலம் நடக்கிறது. இந்த காலகட்டத்தில் நாம் இப்படித்தான் இருக்க போகிறோம், இருக்க வேண்டும் என்று நீ மனதால் பக்குவப்பட வேண்டும். என் பிள்ளையே, உன் மனதில் நாம் என்ன செய்தோம், இனிமேல் என்ன செய்ய போகிறோம் என்ற உன் மனக்கவலையை அதிகப்படுத்தாதே. எதிர்மறையாக சிந்திக்காதே. நம்மால் முடியும், நம்மோடு நம் சாய்தேவா இருக்கிறார், நிச்சயம் நடத்தி கொடுப்பார் என்ற பூரண நம்பிக்கையை உன்னுள் பதியவை. என் பிள்ளையே, நீ நம்பி கைவிட்டவர் உலகில் பலர் இருக்கலாம். ஆனால் உன் நம்பிக்கையை காப்பாற்றி உனக்கு கை கொடுக்க உன் தந்தை நான் எப்போதும் உன்னோடு இருப்பேன். என் செல்லமே, ஒன்றை மட்டும் மனதில் ஆழமாக உன் இருதயத்தில் பதிய வைத்துக்கொள். நீ நேசிக்கும் ஒரு உறவினால் உனக்கு கஷ்டம் வருகிறது என்றால் அந்த உறவை விட்டு சற்றும் யோசிக்காமல் விலகிவிடு. அருகில் இருந்து கஷ்டப்படுவதை விட தூரத்தில் இருந்து சந்தோஷமாக இருந்து விடலாம். பிரிவுதான் சந்தோஷம் என்றால் அதை நீ தாராளமாக கொடுத்துவிடு. உன் அருமை தெரிந்த பின் நிச்சயம் அவர்கள் வருத்தப்படுவார்கள். அன்று அவர்கள் சிந்தும் கண்ணீரை நீ துடைக்கச் செல்ல வேண்டாம். எது உன்னிடம் நிலைக்கும் என்று நீ நினைக்கிறாயோ அதுதான் முதலில் உன்னை விட்டு விலகி போகும். எதுவும் யாருக்கும் இங்கே நிரந்தரம் இல்லை என்பதே இங்கு நிதர்சனமான உண்மை. அதை நீ உணர்ந்து கொண்டாலே வாழ்வில் பல விஷயங்களில் நீ காயப்பட மாட்டாய்.
உன்னோடு எப்போதும் உனக்காக உன் தந்தை நான் இருப்பேன். என் பிள்ளையே, இந்த உலகில் எதுவும் நிரந்தரம் இல்லை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த இடத்தில் உன்னை யார் அவமானப்படுத்தி ஒதுக்கி வைத்தார்களோ அதே இடத்தில் உன் சாய்தேவா உன்னை உயர்த்தி உன் பெருமைகளை பேசும்படி நான் செய்வேன். நம் வாழ்க்கை இப்படியே முடிந்து விடுமோ? நாம் நல்லது செய்தும் நம் வாழ்க்கையில் இத்தனை தீயவர்களை சந்தித்து விட்டோமே, அவர்கள் நம்மை இப்படி நடத்தி விட்டார்களே என்று பயம் கொள்ளாதே. என் செல்லமே, உன் வாழ்வு மாறும். அவர்கள் உன்னிடம் உன் தேவைக்காக அவர்களின் தேவையை நிறைவேற்றிக் கொள்ள உன்னிடம் வருவார்கள். அப்போது நீ பெருமிதம் கொள்வாய். பயப்படாதே, குழப்பம் வேண்டாம், அனைத்தும் மாறும். என் செல்ல பிள்ளையான நீ பொன்னும் பொருளும் பெற்று சீரும் சிறப்புமாக சந்தோஷமாக வாழ்வாய். மனநிறைவான நிம்மதியான வாழ்க்கையை பெறுவாய். உன்னோடு உனக்கு துணையாக உன் தந்தை சாய்தேவா எப்போதும் இருப்பேன், எங்கும் நிறைந்திருப்பேன். என் பிள்ளையே, எப்போதும் பயம் கொள்ள வேண்டாம். அப்பா இருக்கிறார் என்று நிம்மதியோடு இரு. உன் சுமைகளை முழுமையாக என் மீது சுமத்து, அதன் பாரத்தை நான் தாங்கிக் கொள்கிறேன். என் பிள்ளையே, வருத்தம் வேண்டாம், நினைவில் கொள். சத்தியமாக உன் சாயப்பா நான் எப்போதும் உனக்காக இருப்பேன். உன் வாழ்வை வளமாக மாற்றிக் கொடுப்பேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் ஜெய் ஸ்ரீ சாய்ராம்.